ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. ஒரு வருடம் கழித்து கன்னியில உருவாகக்கூடிய புதாதித்ய ராஜயோகம் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. ஜோதிடத்துல கிரகங்களுடைய ராசி மாற்றங்கள் அதோட நிலைகளால ஒரு சில சுப மற்றும் ராஜயோகங்கள் அவ்வப்போது உருவாகும். இப்படி உருவாகக்கூடிய யோகங்களின் தாக்கம் எல்லா ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் தெரியும். இப்போ கிரகங்களின் தலைவனாக கருதப்படக்கூடிய சூரியன் தன்னுடைய சொந்த ராசியான சிம்ம ராசியில பயணித்து வருகிறார். இந்த நிலையில செப்டம்பர் 16ஆம் தேதி சூரியன் கன்னி ராசிக்குள்ளால நுழைய இருக்கிறார். அதுக்கப்புறமா கிரகங்களுடைய இளவரசனாக கருதப்படக்கூடிய புதன் செப்டம்பர் 23ஆம் தேதி தன்னுடைய சொந்த ராசியான கன்னி ராசிக்குள்ளால நுழைய இருக்கிறார். கன்னியில புதன் மற்றும் சூரியனுடைய இந்த சேர்க்கையால புதாதித்ய ராஜயோகம் உருவாக இருக்கிறது. இந்த ராஜயோகம் புதனோட சொந்த ராசியில ஒரு வருடத்துக்கு அப்புறமா நிகழ இருக்கு. இந்த ராஜயோகத்தின் தாக்கம் எல்லா ராசிகளிலும் காணப்பட்டாலும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு இந்த ராஜயோகத்தால வாழ்க்கை சிறப்பாகவும் செழிப்பாகவும் மாறப்போகுது. இதுல முதலாவதா சிம்ம ராசி. சிம்ம ராசியோட ரெண்டாவது வீட்டுல புதாதித்ய ராஜயோகம் உருவாகி இருக்கு. இதனால இந்த ராசிக்காரர்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வராம போக்கு காட்டி கொண்டிருக்கக்கூடிய பணம் கைக்கு வந்து சேரும். இதனால நீங்க நீண்ட நாளா தீட்டி வைத்திருந்த திட்டங்கள் எல்லாம் நிறைவேறும். பல வழிகளில் உதவியா இருக்கக்கூடிய புதிய நட்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்க தொழிலை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகளும் அமையும். இந்த காலகட்டத்தில் வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நல்ல அறிவாற்றல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதனால பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீங்க. வாழ்க்கையில நல்ல முன்னேற்றமும் இருக்கும். சமூகத்துல மரியாதையும் கௌரவமும் அதிகரிக்கும். அதுக்கப்புறமா விருச்சிக ராசி. விருச்சிக ராசியோட 11வது வீட்டுல புதாதித்ய ராஜயோகம் உருவாகி இருக்கு. இதனால உங்களுக்கு வருமானத்துல நல்ல உயர்வு ஏற்படும். வியாபாரம் செய்பவர்களுக்கு அதிக லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த காலகட்டங்கள்ல உங்க பேச்சாற்றல் மேம்படும். இதன் மூலமா பல வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க. பல வேலைகளையும் வெற்றிகரமா செய்து முடிப்பீங்க. உங்களை தேடி பலர் வருவாங்க. பலருக்கும் அறிவுரைகளை சொல்லி வாழ்க்கையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பீங்க. இதுக்கு முன்னால முதலீடுகள் செய்திருந்தா அதிலிருந்து நல்ல பலன் கிடைக்கும். நீண்ட நாளா மனதில் நினைத்திருக்கக்கூடிய ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். நீங்க திட்டமிட்ட வேலைகள் எல்லாம் மிகவும் வெற்றிகரமா முடிவடையும். அதுக்கப்புறமா மகர ராசி. மகர ராசியோட 9வது வீட்டுல புதாதித்ய ராஜயோகம் உருவாகி இருக்கு. இதனால இந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் பல மடங்கு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டு பயணங்கள் நீங்கள் செய்வதன் மூலமா வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். பண வரவு பொருள் வரவு அதிகமா இருக்கும். செய்யக்கூடிய தொழில்ல நல்ல வளர்ச்சி இருக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல சம்பள உயர்வு கிடைக்கும். நீங்க வேலை தொடர்பான பயணங்களை மேற்கொள்ள நேரிடும். இதன் மூலமா புதிய வாய்ப்புகளையும் பெறுவீங்க. செய்யக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு பணம் சம்பாதிப்பதற்கான வழிகளை சொல்லிக் கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் அதிக பணத்தையும் நீங்க சேமிப்பீங்க.